ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா வெடிக்கணுங்க. கடுகு போட்டு நல்லா வெடிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா சிவந்து வரணும். இந்த ஸ்டேஜில் பத்து நல்லா வதங்கணுங்க வெங்காயம். வெங்காயம் வதங்கிட்ட பிறகு பத்து பல்லு தட்டி வச்சுருக்கிற பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை நம்ம வதக்கந்தில் போய் சேர்த்து இந்த மாதிரி தாங்க நம்ம வ க கட் பண்ணி வச்சுருக்கணும். தொக்குக்கு இதுதான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வதக்கந்தில் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கணும். கத்திரிக்காய்லாம் நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயில் நம்ம வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தொக்கு பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்குங்க. தேங்காய் சாந்து, தேங்காவும் பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேங்க பேஸ்ட்டு. இப்போ நம்ம வதக்கின கத்திரிக்காயில் இந்த பேஸ்ட்டை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா ஊ ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஊற்றி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு மூடிடலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதி வரணுங்க. கொதி வரணும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாரி ஸ்டேஜில் தாங்க இருக்கணும். நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. கத்திரிக்காய் தொக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. தொக்கு நல்லா வதங்கிடுச்சு. நல்லாவும் இந்த மாரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மேலே. அப்போ தான் கத்திரிக்காய் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இந்த மாரி தாங்க இருக்கணும். ஃபைனலாக நம்ம வந்து டெக்கரேஷனுக்கு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
கொத்தமல்லி தூவியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரும் அருமையாக இருக்குது. ரொம்ப சுடு சாதத்தில் கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் தொக்கு இப்போ மேலே வச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் தொக்கு வச்சிடலாம். சூடாக தான் சாதத்துக்கு கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.